காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை, நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். அப்படியானால் நம்முடைய குறைகள் ஒழிந்து போக வேண்டும் என்று சொன்னால் நிறைவானது வர வேண்டும். இந்த நிறைவு எப்பொழுது வரும் ஒரு மனிதனுக்கு என்று சொன்னால் மூன்று காரியங்கள். ஒன்று, முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கோ கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் யாரெல்லாம் கர்த்தரை தேடுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே குறைவுகள் ஒழிந்து போம், நிறைவுகள் வந்து சேரும். எனவே நிறைவானது உங்களுடைய வீட்டிலே வர வேண்டும், குறைவானது ஒழிந்து போக வேண்டும் என்று சொன்னால் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருங்கள். அனுதினமும் ஜெபத்திலே தேடுங்கள், வேதத்திலே தேடுங்கள், ஆலயத்திலே சென்று தேடுங்கள். இப்படி நீங்கள் தேட தேட உங்களுடைய குறைவுகள் எல்லாம் ஒழிந்து நிறைவானது உங்களுக்கு வந்து சேரும். இது முதல் காரியம். இரண்டாவது, எப்பொழுது நமக்கு நிறைவு வரும் என்று சொன்னால் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிற போது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற போது நிறைவுகள் வரும். லூக்கா ஐந்தாம் அதிகாரத்திலே ஒன்று முதல் மூன்று வசனங்கள் நீங்கள் தொடர்ந்து அதில் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், இயேசு தம்முடைய சீஷர்களிடத்திலே ஆழத்திலே வலையை போட சொல்கிறார். அவர்கள் ராம் முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை. ஆனாலும் ஆண்டவர் சொன்னபோது அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் வலையை போடுகிறார்கள். அங்கே படகு நிரம்பத்தக்க அவர்கள் மீன்களை பிடித்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்தபடியினாலே அவர்கள் குறைவுகள் அங்கே நிறைவாக மாறினது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் எல்லாம் நீங்கி நிறைவுகள் வர வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்கள், வேத வசனங்களை கை கொள்ளுகிறவர்களாக இருங்கள். முதலாவது எப்பொழுது நிறைவரும் என்று சொன்னால் கர்த்தரை தேடும்போது நிறைவரும். இரண்டாவது கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது நிறைவு வரும். மூன்றாவது எப்பொழுது நிறைவரும் என்று சொன்னால் தேவ அன்பு நம்முடைய இருதயத்தை ஆளுகை செய்யும் போது, நம்முடைய இருதயம் அன்பினால் நிறையும் போது குறைவுகள் எல்லாம் ஒழிந்து போகும்.
ஆபிரகாமுடைய மேய்ப்பருக்கும் லோத்துடைய மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வந்தபோது இரண்டு பேரும் பிரிந்து விடலாம் என்று சொல்லி முடிவெடுக்கிறார்கள். அங்கே யோர்தானுக்கு அருகாமையில் நின்று கொண்டு எந்த பக்கம் போகலாம் என்று சொல்லி பேசுகிற போது அங்கே லோத் முந்திக் கொள்ளுகிறான். தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து அவன் எல் எங்கெல்லாம் பசுமையாக இருக்கிறதோ அந்த பகுதியை தனக்கு தெரிந்து கொண்டு, எனக்கு இந்த பகுதியை தாருங்கள், இங்கே நான் போகிறேன் என்று சொல்லுகிறான். ஆபிரகாம் அவர் மன நிறைவோடு அந்த பகுதியை லோத்துக்கு கொடுக்கிறார். அருமையானவர்களே, அங்கே ஆபிரகாம் குறைந்து போகவில்லை. நீங்கள் ஆதியாகமம் இருபத்தி நான்கு ஒன்றெடுத்து வாசித்து பாருங்கள். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கும். அருமையானவர்களே, அதற்கு காரணம் அவனுடைய இருதயத்திலிருந்த அன்பு. அங்கே லோத் எல்லா பசுமையான பகுதிகளையும் அவன் எடுத்துக்கொண்ட போது அங்கே ஆபிரகாம் அமைதியாக அவனுக்கு விட்டு கொடுத்தான். காரணம், அவனிடத்திலே அன்பு இருந்தது. எனவே அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் எல்லாம் நிறைவாக மாற வேண்டும் என்று சொன்னால் முதலாவது கடவுளை தேடுங்கள். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அவரை தேடும்போது இந்த உலகத்தில் உள்ள எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. எனவே ஆண்டவரை தேடுங்கள். அனுதினமும் ஜெபத்திலே, உங்களுடைய வேத வாசிப்பிலே, ஆலயத்துக்கு சென்று இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் அதிகம் அதிகமாய் அவரை தேடுகிறவர்களாக இருங்கள். ரெண்டாவது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் அநேக நேரங்களில் மனுஷனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இப்படி கீழ்ப்படியும் போது நிறைவு வந்து சேரும். மூன்றாவது அன்பு. தேவ அன்பு நம்முடைய இருதயத்தை ஆள வேண்டும். அப்படி ஆளும்போது நம்முடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக மாறும். எனவே அருமையானவர்களே, உங்கள் குறைவை குறைவையும் தேவன் நிறைவாக்க வல்லவராயிருக்கிறார். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் நீங்கும், நிறைவுகள் வரும். நீங்கள் செய்ய வேண்டியது ஆண்டவரை தேடுங்கள், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், அவருடைய அன்பு உங்களுடைய இருதயத்தை ஆளட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.